சூதாட்டம் மற்றும் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் கேம்களை தடை செய்யும் புதிய கேமிங் மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த மசோதா மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டு சட்டமானது. ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை அரசு கொண்டு வந்ததால் ட்ரீம் எலவன் உடனான உறவை முறித்துக் கொள்கிறோம் என பிசிசிஐ செயலாளர் தேவஜித் சைக்கியா தெரிவித்தார். மேலும் வரும் காலங்களில் இதுபோன்ற நிறுவனங்களுடன் பிசிசிஐ உறுதியாக தொடர்பு வைத்துக் கொள்ளாது எனவும் கூறினார். இதனால் ஆசிய கோப்பை தொடரில் ஸ்பான்சர் இல்லாத ஜெர்சியுடன் இந்திய அணி களமிறங்கி ஆடி வருகிறது. இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய ஜெர்சி ஸ்பான்சர் ஆக அப்போலோ டயர்ஸ் நிறுவனம் தேர்வாகி உள்ளதாக பிசிசிஐ தெரிவித்துள்ளது. அப்போலோ டயர்ஸ் ஐநூற்று எழுபத்தொன்பது கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்து இந்திய கிரிக்கெட் அணியின் ஜெர்சி ஸ்பான்சர்ஷிப் வென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்பான்சர்ஷிப் ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகள் நீடிக்கும் மற்றும் நூற்று இருபத்தொரு இருதரப்பு விளையாட்டுகளையும் இருபத்தொரு ஐசிசி போட்டிகளையும் உள்ளடக்கியது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.